ஹாய் எவ்ரி ஒன், லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்தெழுதுக அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த பகுபதம் பகாபதம் அப்படின்னா என்னன்னு சொல்லி 7th தமிழில் கொடுத்துருக்கதை மட்டும் இந்த ஒரு பேஜ் வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் அது பார்க்கலன்னா அந்த வீடியோ வந்து பாருங்கள், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரித்தெழுதுக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 6th 10th book வரைக்கும் இப்போ இந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து சுரேஷ் IAS அகாடமியோட புக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நான் எப்பயோ வாங்கினது. சரி ஓகே, நமக்கு வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து பிரித்து எழுதுக பார்த்துருவோமா? இப்போ அமுதென்று இதை வந்து பிரிச்சு எழுதணும்னா அமுது கூட்டல் என்று. அடுத்து நிலவென்று நிலவு கூட்டல் என்று. இதில் வந்து உ ப்ளஸ் ஏ என்னது வே. ஸோ இது வந்து அப்படியே தான் வந்து புணர்ந்திருக்கு. ஸோ இதில் வந்து பெருசாக நமக்கு வந்து எதுவும் கிடையாது. தமிழ் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள், எங்கள் இல் கூட்டல் ஏ வந்து லே அப்படியே தான் வந்திருக்கு. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், இது வந்து பண்பு தொகையில வந்திருக்கு. பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், இது அப்படியே நார்மலாக வந்து பிரிச்சிருக்காங்க. பாட்டு இருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை எட்டு கூட்டல் திசை. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ் பண்பு தொகையில வந்திருக்கு. இடப்புறம், இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க, இடம் கூட்டல் புறம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். நம்ம நிறையா பேர் என்ன பண்ணுவோம்னா என்னன்னா ஆப்ஷனில் வந்து இடது கூட்டல் புறம் இருக்கும், அதை போட்டுருவோம், அது தப்பாயிரும். ஸோ இடப்புறம் அப்படின்னா இடம் கூட்டல் புறம், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சீர் இளமை, சீர்மை கூட்டல் இளமை. இது வந்து என்ன பண்ணுவோம்னா நிறையா பேர் சீர் கூட்டல் இளமைன்னு போட்டுருவோம், அது தப்பு. இதுதான் கரெக்ட், சீர்மை கூட்டல் இளமை. அடுத்து அக்ரிணை அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படிங்கிறத அல் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லி எழுதுவோம் அப்படின்னு. அடுத்து சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இனிப்பு அல்லாத காய். வெண்கொடை வெண்மை கூட்டல் கொடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். இதெல்லாம் வந்து ஈஸியாக தான் பிரிக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை. அவன் அளிப்போல் அவன் கூட்டல் அளிப்போல். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர். நில ஒளி, இது வந்து நிலவு கூட்டல் ஒளின்னு வரும். நிலா கூட்டல் ஒளின்னா நிலா ஒளின்னு வந்திருக்கும். இந்த இடத்துல துணக்கால் வந்துச்சுன்னா தான் இங்கே வந்து நிலா கூட்டல் ஒளின்னு வரணும். இங்கே வந்து குறுகி நில ஒளி அப்படின்னு சொல்லி வந்திருக்கனால நம்ம நிலவு கூட்டல் ஒளின்னு தான் போடணும். இது பார்த்துக்கோங்க. அது மாதிரி இந்த சீர்மை ப்ளஸ் இளமை, இடம் கூட்டல் புறம் எல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பக்கூடியது. ஸோ எல்லாம் வந்து நம்ம அடுத்து படிக்கும்போது நல்லா பார்த்துக்கணும். தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம்.
அடுத்து வேதி உரங்கள், இது எப்பயும் போல பிரிக்கிறதா. வேதி கூட்டல் உரங்கள், தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும், வழித்தடம் வழி கூட்டல் தடம், ஏன் என்று ஏன் கூட்டல் என்று, ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம், கண்டறி கண்டு கூட்டல் அரி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் விட்ருக்காங்க. இப்போ ஆழ்கடல் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா இந்த மாதிரி வராது, ஆழம் கூட்டல் கடல் வராது, ஆள் கூட்டல் கடல் அப்படின்னு தான் வரும். இது வந்து இங்கே மிஸ்டேக்காக இருக்குது, இதை மாற்றிக்கோங்க. இப்போ சப்போஸ் இதுவே வந்து இந்த இடத்துல ஆழக்கடல் அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ இங்கே வந்து என்ன இருக்குது, ஒற்று வந்து இல்லை, புள்ளி இல்லை, ஆழக்கடல் அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சுன்னா தான் இந்த ஆழம் கூட்டல் கடல் அப்படிங்கிறது வரும். இந்த இடத்துல அது வந்து பிரிண்ட் மிஸ்டேக் ஆயிருக்கு. ஸோ அது வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது, ஓகேவா? அடுத்து விண்வெளி விண் கூட்டல் வெளி, நீலவான் நீலம் கூட்டல் வான், இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும், நின்று இருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம், மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை, செயல் இலக்க செயல் கூட்டல் இலக்க, இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, குற்றம் இல்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர், சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார், பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, காட்டாறு அப்படிங்கிறத காட்டு ப்ளஸ் ஆறுன்னு பிரிச்சிடக்கூடாது, காடு ப்ளஸ் ஆறு. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. மேக்ஸிமம் எல்லாமே நம்ம ஈஸியாக பிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. எது எது கொஞ்சம் நமக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குமோ, அதாவது நம்ம மாற்றி போட்டுருமோ, அது மட்டும் நான் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லிடுறேன். இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும், நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை, பாட்டிசைத்து பாட்டு ப்ளஸ் பாட்டு கூட்டல் இசைத்து, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு, வாழை இலை வாழை கூட்டல் இலை, கை அமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி, பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று, போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை, பொருள் உடைமை பொருள் கூட்டல் உடைமை, உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா அப்படிங்கிறது பயன் கூட்டல் இலான்னு வந்திருக்கு. இது நல்லா பார்த்துக்கணும், ஏன்னா ஆப்ஷனில் வந்து இல்லா அப்படின்னு சொல்லியும் கூட கொடுத்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி போடும்போது நம்ம பார்த்து கரெக்டாக போடணும். கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம், நாடென்ற நாடு கூட்டல் என்ற, களமேறி களம் கூட்டல் ஏரி, கதிர் சுடர் கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடுத்து அடிக்கும் மலை அடிக்கும் கூட்டல் அலை. இங்கே பார்த்தீங்களா, இங்கே மலைன்னு இருக்கு. இது நல்லா வாசித்து பாருங்களேன். அடிக்கும் அலை அடிக்கும் அலை அப்போனா மலைன்னு போடக்கூடாது, அடிக்கும் கூட்டல் அலை அப்படின்னு சொல்லி தான் போடணும். வணிகச்சாத்து வணிகம் கூட்டல் சாத்து, பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று, மின்னணு மின் கூட்டல் அணு, வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள், விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த, நூலாடை நூல் கூட்டல் ஆடை, எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க, தம் உயிர் தம் கூட்டல் உயிர். அடுத்து இன்புற்று இருக்க இன்புற்று கூட்டல் இருக்க, தான் என்று தான் கூட்டல் என்று, எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும், பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம், இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர், மலையெல்லாம் மலை கூட்டல் எல்லாம். இது வரைக்கும் நமக்கு 6ஆம் வகுப்புல இருக்கு. அடுத்து 7ஆம் வகுப்புல குரல் ஆகும் குரல் கூட்டல் ஆகும், வானொலி வான் கூட்டல் ஒலி, இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். அடுத்து ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத, காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம், கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும், பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா, மனம் இல்லை மனம் கூட்டல் இல்லை, நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு, காட்டாறு இது வந்து காடு கூட்டல் ஆறுன்னு சொல்லி நம்ம பிரிச்சிருவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்டு கூட்டல் ஆறுன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து காட்டு கூட்டல் ஆறுன்னு சொல்லி பிரிக்கிறோம். ஆனால் இதுவே வந்து இங்கே பார்த்தீங்களா காடு கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. காட்டாறு காடு கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா காட்டு கூட்டல் ஆறுன்னு போட்டிருக்காங்க. இது மட்டும் செக் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் காடு கூட்டல் ஆறுன்னு தான் வரும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்லாம் பின் பண்ணுறேன். அடுத்து அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி, நேரமாகி நேரம் கூட்டலாகி, வேட்டையாடி வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய, பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாதெனின் யாது கூட்டல் எனின், தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. இந்த நே மாறி வந்திருக்கு, அது வந்து நம்ம மாற்றி போடணும், இது பார்த்துக்கோங்க. தீதுண்டோ தீது கூட்டல் உண்டோ, யாண்டுலனோ யாண்டு கூட்டல் உளனோ, கல்லலை கல் கூட்டல் அலை. இது மட்டும் நமக்கு வந்து பாருங்களேன். காட்டாறுங்கிறது 6th புக்கில் காடு கூட்டல் ஆறுன்னு பிரிச்சிருக்காங்க. 7th புக்கில் ஒரே வேர்டுக்கு எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து கரெக்டானது என்ன வரும் அப்படின்னா காடு கூட்டல் ஆறு தான் மேக்ஸிமம் வரணும். ஸோ நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து கொடுக்குறேன், பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து பூட்டும் கதவுங்கள் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள், தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை, வாசல் அலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம், பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், இன்றாகி இன்று கூட்டலாகி, ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன், துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார், என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும், வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின், கேடில்லை கேடு கூட்டல் இல்லை, எவன் ஒருவன் எவன் கூட்டல் ஒருவன், உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்து இவையெல்லாம் இவை கூட்டல் எல்லாம், வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை, வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில், வன்கீரை வன்மை கூட்டல் கீரை, கட்டி அடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல், கோட்டோவியம் கோட்டு பிளஸ் கோட்டு கூட்டல் ஓவியம் இருக்கு.
கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம். இது வந்து கொஞ்சம் கோடு வருமான்னு தெரில, சரி பார்ப்போம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனை தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில். மாறி ஒன்று மாறி கூட்டல் ஒன்று. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை எல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம். அடுத்து ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு இன்பு கூட்டல் உருகு. இன்சொல் இனிமை கூட்டல் சொல். அறக்கதிர் அறம் பிளஸ் கதிர். மலையளவு மலை கூட்டல் அளவு. நாடென்ப நாடு கூட்டல் என்ப. கண் இல்லது கண் கூட்டல் இல்லது. இப்போ கண் இல்லாது அப்படின்னா இங்கே துணைக்கால் வரும், இங்கே இல்லை, அதனால் அதை பார்த்து நம்ம கரெக்டாக போட்டுக்கணும். தன்னாடு தன்மை கூட்டல் நாடு. இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது. தான் ஒரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. முதுமொழி முதுமை கூட்டல் ஒலி. ஏழாம் வகுப்பு முடிஞ்சு. அடுத்து 8 9 10 நம்ம கம்மியாக தான் இருக்கும். எட்டாம் வகுப்பில் பார்த்துடலாமா? எட்டாம் வகுப்பில் என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது அனைத்தும் அறிந்தது கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நன்செய் நன்மை கூட்டல் செய். நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கேற்ப சீருக்கு கூட்டல் ஏற்ப. ஓடையாட ஓடை கூட்டல் ஆட. விழுந்தது அங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த அப்படின்னா செத்து கூட்டல் திறந்தன் வந்திருக்கு. இது நல்லா பார்த்துக்கோங்க. செத்திறந்த செத்து கூட்டல் திறந்த. பருத்தி எல்லாம் பருத்தி கூட்டல் எல்லாம். இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. அடுத்து பாலூரும் பால் கூட்டல் ஊறும். வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஏன்னா நார்மலாக பிரிக்கிற மாதிரி வரல. நெடுந்தேர் நெடுமை கூட்டல் தேர். இவை உண்டோர் இவை கூட்டல் உண்டோர். தாமினி தாம் கூட்டல் இனி. நலம் எல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். இடமெங்கும் இடம் கூட்டல் எங்கும். கலன் அல்லால் கலன் கூட்டல் அல்லால். கோயில் அப்பா கோயில் கூட்டல் அப்பா. இதெல்லாம் வந்து அப்படி அப்படியே பிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் ஸ்பீடாக போகிறேன். பகைவன் என்றாலும் பகைவன் கூட்டல் என்றாலும். கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை. கனகம் கூட்டல் சுனை. அடுத்து முழவதிர முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. முறை எனப்படுவது முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்றுக்கட்டில் கயிறு கூட்டல் கட்டில். கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. என்றாய்ந்து என்று கூட்டல் ஆய்ந்து. அக்களத்து ஆ கூட்டல் களத்து. இந்த மாதிரி ஆ வச்சு வந்தாலே அதை பிரித்து தனியாக எழுதிடணும்.
அடுத்து கதிரென கதிர் கூட்டல் என, வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம், பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம், கால் இறங்கி கால் கூட்டல் இறங்கி, வெங்கரி வெம்மை கூட்டல் கரி, என்றிருள் என்று கூட்டல் இருள், போல் உடன்றன போல் கூட்டல் உடன்றன, சீவன் இல்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். முடிய போது நமக்கு. விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து, காட்டை எரித்து காட்டை கூட்டல் எரித்து, இதம் தரும் இதம் கூட்டல் தரும், நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை, நம்பர்க்கங்கு நம்பர்க்கு கூட்டல் அங்கு, ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம், உள்ளிருக்கும். இது வந்து உள்ளே உள்ளே கூட்டல் இருக்கும்னு பிரிச்சிருக்காங்க. இது வந்து தப்பாக தான் இருக்குது. உள் இருக்கும்னா உள் கூட்டல் இருக்கும் அப்படின்னு வந்தால் தான் கரெக்டாக இருந்திருக்கும். உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும் அப்படின்னு. இது உள்ளே இருக்கும் அப்படின்னா அது அப்படியே சேர்த்தது மாதிரி தான் வரும். ஸோ அதை வந்து பார்த்துக்கணும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம், ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை, திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று, இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம், குணங்கள் எல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம், விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும், போவதில்லை போவது கூட்டல் இல்லை, படுக்கையாகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது, தூக்கி கொண்டு தூக்கி கூட்டல் கொண்டு. இதோட 8th முடிஞ்சுச்சு. 9th 10th கொஞ்சம் தான் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பில் வந்து தமிழ் பேசு தமிழ் கூட்டல் பேசு, தமிழ் பேச்சு தமிழ் கூட்டல் பேச்சு, கைகள் பூக்கள். இது வந்து கை கூட்டல் கல் பூ கூட்டல் கல் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. இது மட்டும் மூணா நமக்கு ஸ்பிளிட் ஆகி வந்திருக்கு. அடுத்து என் தமிழ்நாடு, அதுவும் மூணா ஸ்பிளிட்டாக இருக்குது. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நாடு. அடுத்து அருந்துணை அருமை கூட்டல் துணை. இதோட நமக்கு சேர்த்தெழுது பிரித்தெழுது ரெண்டு சிலபஸுமே வந்து இந்த வீடியோவில் நமக்கு கவர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து படிச்சிட்டோம். அடுத்து வந்து சந்திப்பிழை குறில் நெடில் வேறுபாடெலாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு சிலபஸ் வைஸாக நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாயிரும். சந்திப்பிழையே வந்து இதிலே கொடுத்துருக்காங்க தான் நினைக்கிறேன். இப்போ எதிர்ச்சொல் நமக்கு சிலபஸில் வந்து இருக்குது. அடுத்து பொருந்தாச்சொல்லை தேர்ந்தெடு அதுவும் இருக்குது. ஸோ இந்த புக்கில் நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோவாக அடுத்தடுத்து பார்க்கலாம். நீங்களும் கூடயே சேர்ந்து படிச்சுட்டு வாங்க. Thank you, bye.